Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம ரெண்டு விஷயம் பார்க்க போகிறோங்க. என்னென்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது செல்வ பெருந்தகை வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஒடிசாவில் தமிழர்களை இழிவாக பேசிட்டாங்க, அதுக்காக நம்ம கமலாலயத்தை முற்றுகையிட போகிறோம் காங்கிரஸ் கட்சி சார்பாக அப்படின்னு சொல்லியிருந்தார். அதற்கு அண்ணாமலை அவர்கள் ஒரு பதிலடி கொடுத்திருந்தார், அதையும் பார்க்க போகிறோம். அதன் பிறகு இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காவலர் விவகாரம். நேற்று தூத்துக்குடியில் நடந்த விவகாரம், அதாவது காவலர் பஸ்ஸில் போனார், அதுக்கு டிக்கெட் அந்த டிக்கெட் எடுக்காத அந்த விவகாரம். இந்த ரெண்டு விஷயத்தை தான் நம்ம டீப்பாக பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபஸ்ட்டு விஷயத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு ஓவர்லேல ஒரு வீடியோ போடுறேன் உங்களுக்கு. என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டு சிங்கம் திரு அண்ணாமலை அவர்களும் ஹைதராபாத் சிங்கம் பெண் சிங்கம் மாதவி லதா அவர்களும் சந்தித்த ஒரு அற்புதமான காணொளி உங்களுக்கு இப்போ ஓவர்லேல போயிட்டுருக்கும். இருவரும் இந்த லோக்சபா எலெக்ஷனோட கேண்டிடேட். அண்ணாமலை அவர்கள் வந்து நம்ம கோயம்புத்தூரோட கேண்டிடேட், மாதவி லதா அவர்கள் வந்து ஹைதராபாத் தொகுதியோட கேண்டிடேட். இந்த இரண்டு சிங்கங்களும் நேற்று சந்தித்திருக்கிறார்கள். எதற்காக இதை காட்டினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொல்லுவதற்கு ஒன்றும் இல்லைங்க, இந்தியாவோட முகமாகவே மாறிவிட்டார் திரு அண்ணாமலை அவர்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ அந்த மேட்ருக்கு வந்துடுவோம். என்ன மேட்ரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்வ பெருந்தகை வந்து சொன்னது. செல்வ பெருந்தகை யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழக காங்கிரஸ் கட்சியோட மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள். அவர் என்ன ஒரு வாக்குமூலம் கொடுத்திருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரதமர் மோடி வந்து தமிழர்களை திருடன் போல் சித்தரித்து பேசியிருக்கிறார். பிரதமர் வந்து நம்ம தமிழர்களிடம் மன்னிப்பு கேட்காவிட்டால் காங்கிரஸ் சார்பாக நம்ம தமிழகத்தில் உள்ள பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயத்தை முற்றுகையிடுவோம் அப்படின்னு செல்வ பெருந்தகை சொல்லியிருந்தார். அதற்கு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லிவிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, இதுதாங்க கோவை குசுமுங்கிறது. என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, திரு செல்வ பெருந்தகை அவர்கள் முன்கூட்டியே அந்த முற்றுகை போராட்டத்தை தேதியை அறிவித்தால் அந்த முற்றுகை போராட்டத்திற்கு வருகின்ற அந்த பத்து பேருக்கும் பாஜக சார்பாக உணவு ஏற்பாடு செய்து தருகிறோம். அது மட்டும் இல்லாமல் திமுகவும் காங்கிரசும் தமிழர்களுக்கு என்னென்ன துரோகம் செய்தது அப்படின்றத பட்டியலிட்டு அதை ஒரு புத்தகமாக தயாரித்து அந்த வருகின்ற பத்து பேருக்கும் கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு பயங்கரமான ஒரு நக்கலான ஒரு பதிலடியை கொடுத்திருந்தார் திரு அண்ணாமலை அவர்கள். அதற்கு திருப்பி செல்வ பெருந்தகை கோவப்படுவார்னு பார்த்தா, நாங்களும் உணவு ஏற்பாடு செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அவங்களே உணவு ஏற்பாடு செஞ்சுக்கிறாராம் அப்படின்னு அவர் ஒரு அறிக்கையை கொடுத்திருந்தாரு. அடுத்து இரண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வந்து நேற்று தூத்துக்குடியில் வந்து ஒரு காவலர் ஒரு அரசு புறநகர் பேருந்தில் வந்து டிராவல் பண்ணுறாரு. தனது டியூட்டிக்கு போகிறாரு அவர்.
எடுங்க, டிக்கெட் எடுங்க. வண்டி எடுக்க மாட்டேன் சார். டிக்கெட் வாங்கணும் உங்களுக்கு, அது ரூல்ஸ் கிடையாது உங்களுக்கு. டிக்கெட் வாங்கணும், வாங்கி எடுங்க, அதான் பெஸ்ட்.
சார் அப்ப உங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் என்ன சார் கணக்கு? இல்ல உங்க ஸ்டாஃபுக்கு எப்படி சார் கணக்கு?
அதை எப்படி கேட்க கேட்கக்கூடாது சார். நீங்க ஏன் சார் எங்க ஸ்டாப் வரைக்கும் உண்டு சார் உங்களுக்கு, அது கிடையாது.
சார் உங்க ஸ்டாஃபுக்கு என்ன கணக்கு? அப்ப உங்க எல்லாத்துக்குமே ஒரே தான், எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் தான். கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் தான்.
டிக்கெட் வாங்க வண்டி எடுக்க வண்டி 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 ஆஃப் பண்ணு, வண்டி ஆஃப் பண்ணி விடு.
ஆ பண்ணுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை சார். நீங்க வேணா பண்ணுங்க. என்ன சார் ரூல்ஸ்? அப்ப எல்லாத்துக்கும் ஒரே ரூல்ஸ் போடுங்க. நாங்க எதுவுமே சொல்லலையே.
அதெல்லாம் பெரிய பேசாதீங்க நீங்க.
உங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் என்ன ரூல்ஸ்?
எங்க டியூட்டி பிறகு அவனுக்கு உண்டு உங்களுக்கு உங்க அவங்களுக்கு கிடையாது.
அப்ப சார் நாங்க டியூட்டி தான் போறோம். அப்ப உங்க ஸ்டாஃப் வீட்டுக்கு போறதுக்கு எதுக்கு நீங்க நிக்கிறீங்க?
அதெல்லாம் பேசாங்க நீங்க.
உங்க ஸ்டாஃப் வீட்டுக்கு போறதுக்கு நீங்க வீட்டுக்கு கூட்டு போறதுக்கு ஏற்றிட்டு போறீங்க.
என்ன சார் பேசாங்க நீங்க? என்ன நீங்க டிக்கெட் வாங்கிடுங்க, அதான் நல்லது.
நாங்க டியூட்டிக்கு போறதுக்கு எதுக்கு இது பண்றீங்க?
நீங்க இல்லை நீங்க போக முடியாது, நீங்க நம்மள போக முடியாது.
சரி சார், நீங்களும் எடுங்க.
நீங்க விடுங்க, எடுத்துட்டு வண்டி ஆஃப் பண்ண.
நீங்க வேணா அப்படின்னு போடுங்க. எனக்கு என்ன சார், எனக்கு ஒண்ணும் கிடையாது.
ம்
இருக்கிற பேசஞ்சர்ஸ் தான் இது கொண்டு போறாங்க.
நான் கம்ப்ளைண்ட் பண்ண தெரியும்ல உங்களுக்கு?
வேணா சார்.
கம்ப்ளைண்ட் பண்ண முடியும் தெரியுமா இல்லை எனக்கு?
சார் நான் இப்பதான் சொல்றேன்.
கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். கம்ப்ளைண்ட் பண்ணி உங்களுக்கு என்ன பண்ணி தெரியும் எனக்கு, ஆக்ஷன் தெரியும் எனக்கு.
சரி சார், இந்த அருக்கு இந்த சார் இருக்கு.
தேவையில்லாம பிரச்சனை பண்ணாங்க நீங்க, தேவையில்லாம பிரச்சனை பண்ணாங்க நீங்க.
டிஎஸ்பிஎஸ் டிஎஸ்பிஎஸ் இந்த சார் இருக்கு சார், இந்த தான் சார் இருக்கு.
டிக்கெட் வாங்க நீங்க.
நிப்பாட்டிருக்கீங்க, இந்த வாங்க சார்.
உங்க அங்க இருபத்தி மூணு ஹண்ட்ரட் டிக்கெட் வாங்க, அப்படி போக முடியாது சார்.
நீங்க வாங்க சார்.
உங்களுக்கு ரைட் சைடு உங்களுக்கு ஆர்டர் காட்டுங்க, உங்களுக்கு ஆர்டர் உண்டு, ஆர்டர் காட்டுங்க பாப்பீங்க.
சார் வாங்க சார். உங்களுக்கு ஆர்டர் காமிங்க சார்.
எங்களை ஆர்டர் காட்டு உங்களுக்கு அவசியம் கிடையாது சார்.
டிக்கெட் வாங்கணும்னு சொல்லி ஆர்டர் காமிங்க சார்.
எங்களுக்கு நீங்க காட்டு டிக்கெட் வாங்க சார். நீங்க டிக்கெட் வாங்க.
உங்க ஸ்டாஃபுக்கு நீங்க வந்து அலோவ் பண்றீங்கல்ல, எதுக்கு இது அலௌடு?
எங்க ஸ்டாப்புகள் டியூட்டி போறதுக்கு உண்டு, அதை பத்தி யாரும் கேட்க முடியாது.
இதுக்கு யாரு? இப்ப நாங்க டியூட்டி தான் போறோம்.
உங்களுக்கு யாரோட கிடையாது, உங்களுக்கு உங்களோட கிடையாது.
என்ன சார் கணக்கு சார்? நீங்க என்ன
உங்களுக்கு வாரண்டு தாங்க கொண்டு போறேன். வாரண்டு தர முடியும், வாரண்டு கொடுங்க, வாரண்டு தாங்க நீங்க.
என்ன சார் வாரண்ட்? லாங் கிடையாது இது வாரண்ட்.
வாரண்டு கிடையாதுங்க.
இந்த ஸ்டேஷன்ல இருந்து திருநெல்வேலிக்கு போறதுக்கு யாரு உங்களுக்கு கிடையாது சொல்றது?
ஆ திருநெல்வேலி போற வாரண்டு உண்டு சார். எங்களுக்கு டெய்லி வாரண்டு வாங்கிட்டு இருக்கேன், வாரண்டு வாங்கிட்டு தான் இருக்கேன்.
வாரண்ட் சார் லாங்கு மட்டும் தான் உண்டு. நீங்க வேணா இது பண்ணுங்க போங்க.
வாரண்டு அப்படி பேசுறாங்க நீங்க. டிக்கெட் வாங்க நீங்க மட்டும் ரூல்ஸ் பேசுறாங்க நீங்க.
நான் எதுவும் முடியாது சார்.
இல்ல சார், டிக்கெட் வாங்க போக முடியலன்னா டிக்கெட் வாங்க முடியல சார். டிக்கெட் வாங்க மாட்டேன் ரூல்ஸ் பேசுறாங்க. அப்ப நான் என்ன பண்ண முடியும்?
சார் நீங்க நீங்க என்ன ரூல்ஸ் வேணா நான் இது பண்ணிக்கிறேன். நீ கம்ப்ளைண்ட் தானே கொடுக்க போறீங்க. இந்த அருகு டிஎஸ்பி இறங்குறீங்களா?
வண்டி எடுக்க மாட்டேன் சார், அவ்வளோதான். நீங்க வண்டி எடுக்க மாட்டேன்.
இறங்குறீங்களா இல்ல இப்ப இறங்குறீங்களா?
சரி, ஒண்ணு பண்ணுங்க.
வாங்க, இந்த தான் இருக்கு, வந்து நீங்க இது பண்ணுங்க.
ஏன்னா டிப்பா ஃபோன் பண்ணு.
ஆ போன் அடிங்க
ஏற்கனவே பஸ் லேட்டு ஊட்டிட்டு தான் வராரு அவர். அங்க சுத்தி எப்படி போறாரு சரி.
சார். எல்லாம் கரெக்ட் தான் சார். என்னமோ இதுல இது பண்றோமா, அப்ப எல்லாத்துக்குமே ஒரே ரூட் தான் போறோம்.
இதுல வேற அடுத்த இல்ல ஐம்பது இங்க ரெண்டு பேர் தான் இங்க ஐம்பது பேரும் பஸ்ல உட்காந்துருக்கு.
நான் அதான் சொல்றேன், எல்லாத்துக்குமே ஒரே ரூட் போடுங்க. உங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் என்ன கணக்கு இது?
எங்க சார் டியூட்டி போற உண்டு சார், டியூட்டி போற பெர்மிஷன் உண்டு அவருக்கு.
ஆறு காப்பியே கிடையாது உங்களுக்கு. அதான் மேனேஜருக்கு நீங்க கால் பண்ணுங்க, நான் கேக்குறோம்.
ஆ ஆ நீங்க பேசுங்க.
என்ன கணக்குல பேசுறீங்க?
டிக்கெட் வாங்கணும்.
ஏதாவது ஒரு ரூல்ஸ்ன்றது கரெக்டா பேசுங்க. நான் லாங்ல சொன்னா நான் டிக்கெட் எடுப்பேன், புரியுதுங்களா?
ம் ம் இருபத்தி மூணு டிக்கெட் வாங்க மாட்டாங்க. நான் என்ன பண்ண சார்?
சார் அது எப்படி சார் இது பண்ண முடியும்?
டியூட்டிக்கு போகும்போது அந்த கண்டக்டர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, டிக்கெட் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்கிறாரு. காவலர் வந்து என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, டிக்கெட்லாம் எடுக்க முடியாதுங்க, எங்களுக்கு ஃப்ரீ தான், நான் டியூட்டிக்கு தான் போகிறேன், என்னோடய பர்சனல் ஒர்க்குக்கெலாம் எதுக்கும் போகல அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த கண்டக்டருக்கும் அந்த காவலருக்கும் வாக்குவாதம் வருது. காவலர் என்ன கேட்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கண்டக்டர் அல்லது டிரைவர் யாராவது வந்தால் மட்டும் நீங்கள் அவங்க வீட்டுக்கு போனால் அவங்களுக்கு டிக்கெட் கேட்க மாட்டேங்கிறீங்க, நான் டியூட்டிக்கு தான் போகிறேன், எனக்கு டிக்கெட் கேட்குறீங்க, ரூல்ஸ்னால் எல்லாத்துக்கும் ரூல்ஸ் ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறாரு. இதற்கு அண்ணாமலை முதல் ஆளாக குரல் கொடுத்திருந்தார். என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நச்சுன்னு ஒரு பதிலை சொல்லியிருந்தாருங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்த மானிய கோரிக்கை என்னாச்சு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கேட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அந்த காவலர் மேலே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது, காவலர்களுக்கு டிக்கெட் வாங்கக்கூடாது, அதை வந்து முதல்வர் ஏற்கனவே சொல்லியிருந்தார், இது யாருக்கும் தெரியலையா, போக்குவரத்து அமைச்சருக்கு போக்குவரத்துறை அமைச்சருக்கு தெரியலையா அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதற்கு மட்டும் இல்லாமல் நான் என்னோட கருத்தாக ஒன்று சொல்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, காவலர்கள் பாவங்க, உண்மையாகவே அவங்க ஒரு நாள் ஒரு நாள் லீவ் எடுக்கட்டும், தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு நாள் லீவ் எடுக்கட்டும், லீவு கூட வேணாங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரே ஒரு நாள் அவங்க போராட்டம் மட்டும் பண்ணட்டும், நம்ம எவ்வளவு ஒரு சிக்கல்களை சந்திக்க நேரிடும்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா ஒரு நாள் அவங்க வேலையை நிறுத்திட்டு போராட்டத்தில் இறங்கிட்டாங்கன்னா இங்கே நிறைய பேர் உயிர் வாழ முடியாது. அந்த அளவுக்கு ஒரு அர்ப்பணிப்போட வேலை செய்யக்கூடியவங்க தான் வந்து நம்ம காவல்துறையினர். ஆனால் அவங்களுக்கு டிக்கெட் கேட்கறதுலாம் ரொம்ப ஓவரு. அந்த ஒரு காவலர் டிக்கெட் எடுக்காமல் போகும் தான் இந்த போக்குவரத்துறையே திவாலில் போயிட்டுருக்கா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா இவங்க வந்து ஆல்ரெடி மகளிருக்கு வந்து இலவச பயணம் அதெல்லாம் கொடுத்து அந்த துறையை குட்டி சுவர் ஆக்கி வச்சுருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் பாருங்கள். அதை விட்டுட்டு ஒருத்தர் ரெண்டு பேர் இந்த காவலர்கள் நம்ம பஸ்ஸில் போயிட்டுருக்காங்க, வந்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் அவங்களோட டியூட்டிக்கு தான் போகிறாங்க. பர்சனல் லைஃப் பர்சனல் வேலைக்கெலாம் எதுக்கும் போகிறதில்ல. அதனால் அந்த நடவடிக்கைலாம் எதுவும் எடுக்கக்கூடாதுன்னு நம்ம அண்ணாமலை அவர்களும் அறிக்கை விட்டிருந்தார். கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கன்னு நம்ம நம்புகிறோம். காவல்துறையினர் கொஞ்சம் சிந்திக்கணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா உடனே வந்து அண்ணாமலை தான் குரல் கொடுக்குறாரு. ஏன்னா உங்களோட கஷ்டம் என்னன்னு அண்ணாமலைக்கு மட்டும்தான் புரியும் அப்படின்றதையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். இறுதியாக ஒரு வீடியோ உங்களுக்கு காமிச்சே ஆகணும். அந்த வீடியோவும் காமிச்சு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இறங்கி வராரு, ஃப்ளைட்டை விட்டு இறங்கி வராரு, பிரச்சாரத்துக்காக வராரு. அப்போ ஒரு தாய் எவ்வளோ கதறி அழுறாங்க அப்படின்ற அந்த வீடியோவை உங்களுக்கு நான் இப்போ போடுறேன், அதை பார்த்துட்டு வாங்க.
आज मेरा सपना पूरा हो गया।
महिला प्रकोष्ठ की जिलाध्यक्ष कुसुम देवी, जातीय पार्टी की। आज हम लोग का सपना साकार हुआ।
देवी आपसे मिल के मेरा आज सपना पूरा हो गया। आज सपना पूरा हो गया मेरा। जय श्री राम, जय श्री राम, जय श्री।
बहुत अच्छा लगा सर, आपसे मिलके बहुत अच्छा लगा।
பார்த்தீங்களா எவ்வளோ எமோஷன்? அந்த எமோஷன்லாம் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை ஆண்டு காலமாக யாரும் வரமாட்டாங்களா, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு கிடக்கிறோமே, நம்ம இவ்வளோ அடிமைப்பட்டு கிடக்கிறோமே, நம்மளை சரி பண்ண, நம்ம நாட்டை தூக்கி நிறுத்த யாரும் வரமாட்டாங்களா அப்படின்னு நம்ம கஷ்டப்பட்டு முடங்கி கிடந்த அந்த காலங்களில் அந்த கடவுளாக பார்த்து பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை அனுப்பி வைத்திருக்கிறார். அதை நரேந்திர மோடி அவர்களே சொல்லியிருக்காரு, நேத்தோ முந்தா நேத்தோ சொல்லியிருந்தார். கண்டிப்பாக மீண்டும் அவர்தான் பிரதமர், அவர் வேண்டான்னு சொல்லும் வரை அவர்தான் பிரதமர் அப்படின்றதையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கொண்டு இத்துடன் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.